Hello friends, welcome to channel. First of all ஒரு ஹாப்பி நியூஸ் உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அது என்ன ஹாப்பி நியூஸ்னா, நம்ம சேனல் சீக்கிரமாகவே தௌசண்ட் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ண போகுது. And I'm so happy. Support பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks and keep supporting our channel. நம்மளோட இன்ஃபர்மேஷன் வீடியோவா இருக்கட்டும், லிரிக்ஸ் வீடியோவா இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச இன்ஃபர்மேஷன் டாபிக்ஸா இருக்கட்டும், ஃபேவரட் சாங்ஸா இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதையும் நம்ம தௌசண்ட் சப்ஸ்கிரைபருக்கு அடுத்து நம்ம வீடியோஸ்ல கண்டினியூஸா போடலாம். ஏழு அதிசயங்கள்ல ஒண்ணுதான் ஆக்ரால இருக்கிற தாஜ்மஹால். தன்னோட காதல் மனைவிக்காக ஷாஜகான் அப்படின்ற ஒரு முகலாய மன்னன் கட்டுனதுதான் தாஜ்மஹால். நிறைய பேருக்கு அது காதல் சின்னமாகவும் தெரியும். நான் இன்னும் தாஜ்மஹாலை பார்க்கல. என்ன மாதிரி தாஜ்மஹாலை பார்க்காதவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. தாஜ்மஹாலை பார்க்கணுன்ற ஆசை எனக்கும் நிறையவே இருக்கு. அதுக்கான டைம் அண்ட் சுச்சுவேஷன் அமையும் போது போய் பார்க்கணும்னு ரொம்பவே ஆசையா தான் இருக்கேன். ஷாஜகான் அப்படின்ற ஒரு முகலாய மன்னன் அவருடைய காதல் மனைவி அவருடைய பதினான்காவது குழந்தையை பெற்றெடுக்கும் போதுதான் மனைவி மும்தாஜ் அவர்கள் இறந்து போறாங்க. அவங்களுக்காக கட்டப்பட்ட ஒரு கல்லறை தான் தாஜ்மஹால். அவங்க எவ்வளவு ஸ்பெஷல் அப்படின்றது அந்த தாஜ்மஹாலை பாக்குறவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த தாஜ்மஹாலை இதுக்கு முன்னாடி வேற எங்கேயும் கட்டியிருக்க கூடாது. இதற்கு பின்னாடி வர்றவங்களும் இந்த தாஜ்மஹாலை பார்த்ததுக்கு அப்புறமும் யாரும் அதை கட்டிடக்கூடாதுன்றதுக்காகவே ரொம்பவே நுணுக்கமாகவும் செயல்பட்டு இந்த தாஜ்மஹாலை கட்டி முடிச்சிருக்காங்க. இந்த டிசைனை வேற யாரும் காப்பி பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காகவே அங்க வேலை பார்த்த எல்லாரோட கைகளை ஷாஜகான் வெட்டிட்டாரு அப்படின்னு நாமும் சில கதைகள்ல தெரிஞ்சிருந்திருப்போம். அப்படிப்பட்ட தாஜ்மஹால் சிமெண்ட் கண்டுபிடிக்கப்படாத முன்காலத்திலேயே அப்படிப்பட்ட தாஜ்மஹாலை எப்படி இவ்வளவு நிலையாகவும் எந்த ஒரு இயற்கை சீற்றங்களுக்கும் டேமேஜ் ஆகாத மாதிரி கட்டினாரு? இப்ப இருக்கிற நம்ம சிமெண்ட் வச்சு கட்டுற பில்டிங்ஸே அந்த அளவுக்கு நிலைச்சு நிக்க மாட்டேங்குது. அந்த காலத்துல சிமெண்ட் வராததுக்கு முன்னாடியே தாஜ்மஹாலை எப்படி கட்டுனாங்க, எதை பயன்படுத்தினாங்க அப்படின்றத இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஷாஜகான் தாஜ்மஹாலை கட்டி முடிக்கிறதுக்கு இருபதாயிரம் வேலையாட்களை வைத்து இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்குள் பதினேழாம் நூற்றாண்டில் கட்டி முடிக்கப்பட்டது. ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு தன்னுடைய பதினான்காவது குழந்தையை பெற்றெடுக்கும் போது மும்தாஜ் இறந்து விட்டார். ஆகவே அவருக்கு கல்லறையாக தாஜ்மஹாலை உலகமே வியக்கும் அளவுக்கு காதல் சின்னமாக ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு கட்டி முடித்து விட்டார் ஷாஜகான். ஆனால் சிமெண்ட் கண்டுபிடிக்கப்பட்டது ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுதான். ஆகவே சிமெண்ட்டுக்கு பதிலாக வெள்ளை பளிங்கு கற்களை ஒட்ட வைக்க என்ன பயன்படுத்தப்பட்டது என்றால் சுண்ணாம்பு மற்றும் கரும்புகளில் இருந்து கிடைக்கக்கூடிய மொலாசஸ் என்று களிமண் போன்ற நாட்டு பொருட்களை வச்சு ஒரு வகையான பேஸ்ட் தயாரிச்சுதான் இந்த தாஜ்மஹாலை கட்டி முடிச்சிருந்திருக்காங்க. சோ தாஜ்மஹால் மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல நூறுல இருந்து நூத்தி இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து சுண்ணாம்பும் சர்க்கரை பாகு கலந்து ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணி தான் சிமெண்ட்டுக்கு பதிலாக கற்களை ஒட்ட வைக்கிறதுக்காக பயன்படுத்தியிருக்கிறாங்க. இன்னைக்கும் நிறைய பில்டிங்ஸ் நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி, இந்தியா அளவுலயும் சரி, நிறைய பழமை வாய்ந்த கட்டடங்கள் எல்லாம் அப்படிதான் கட்டப்பட்டிருந்திருக்கு. அது இன்றளவும் ஸ்ட்ராங்கா இருக்கிறத தான் நம்ம கவனிக்க வேண்டியது. சோ அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம தாஜ்மஹால சிமெண்ட்டுக்கு பதிலா எதை வச்சு கட்டுனாங்க, அது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குன்னா அதுக்கு காரணம் அந்த சுண்ணாம்பும் சக்கரை பாகும் தான்றத நான் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். அடுத்த வீடியோல உங்களை மீட் பண்றேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. சீக்கிரமாவே உங்களை தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ்ல நான் மீட் பண்றேன். பாய்.